உறவுகளுக்கு வணக்கம். நான் வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
இது தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சிருக்கு.
ம்
நம்ம ஒரு 10 ஆண்டுகளாக வந்து தேர்தல் பணிகள் முழுவதும் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ இந்த தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுது?
தேர்தல் முடிவுகள் பொதுவாக வந்து
சரி, முதல் வந்து நாம் தமிழருங்கிறத அடுத்த பார்ப்போம்.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து இந்த புரட்சிலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ttv தினகரன், இங்கே ஓபிஎஸ் அண்ணன், அதே போல் வந்து பல கட்சிகள்லாம் இருந்தாங்கல்ல, அது எப்படி தெரியுது இப்போ உங்களுக்கு?
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் குறிப்பாக நம்ம ttv தினகரன் ஐயா, ஓபிஎஸ் ஐயா, ராமதாஸ், அந்த எஸ்ஆர்எம் ஐஜேகே நிறுவனர், அப்படி பல பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி போட்டாங்க.
ம் ம் ம்
ஐயா எடப்பாடி அவர் ஒரு கூட்டணி போட்டார்.
ம்
அங்கிட்டு திமுக பெரும் எப்போதும் உள்ள கூட்டணி அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. இதில் என்ன நடந்ததுன்னா, நமக்கு ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னா அந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு எதிரான ஒரு அணியை உருவாக்கணும், எதிரான வலுவான அணியை உருவாக்கணும். அந்த வலுவான அணிக்கு ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்காவது ஃபைட் பண்ணணும்.
ம்
இப்போ ஒரு கூட்டணிங்கிறது ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்காவது ஃபைட் பண்ணக்கூடிய கட்சி இங்கே தமிழ்நாட்டில் இப்போ அவங்க போட்ட கூட்டணி எதுவுமே இல்லை.
ம்
அந்த ரெண்டு கூட்டணியுமே அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை பாஜக கூட்டணியாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு கூட்டணி இல்லை. அது எல்லாருக்குமே தேர்தலுக்கு முந்தையிலேருந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அது வந்து இப்போ அதோட பிரதிபலிப்பு தான் இப்போ திமுக வந்து எளிதாக வென்றுருச்சுன்னு சொல்கிறோம்.
ம் ம்
எளிதாக வென்று 40 தொகுதியை பிடிச்சிருக்காங்க போல். அதில் இருந்த அவங்க வென்றது வந்து ஒரு வகையில் வென்றதாக இருந்தாலும் அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லைண்ணா, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ வந்து வாக்களிச்சாங்கள மக்கள் எல்லா கட்சிக்குமே, அவங்களுக்கு நம்ம வந்து நன்றியும் தெரிவிச்சுக்குவோம்.
ம் ஆமாம் ஆமாம், நன்றி தெரிவிங்க.
அதே போல் இன்னொன்று நான் என்ன கேட்குறேன், நான் இப்போ திமுக கூட்டணியில் 40 இது வென்றுச்சு அப்படின்னு பார்க்குறதா, இல்லை இவங்க கூட்டணி எல்லாம் அமைச்சது தோல்வி அடைஞ்சதுன்னு பார்க்குறதா?
இல்லை, வென்றது அது வந்து ஆளுங்கட்சி எப்போதுமே வந்து எதையாவது சொல்லி ஓட்டு கேட்கும், இல்லை எதையாவது பண்ணி ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு தான் பாடுபடும். ஆனால் அவங்களுக்கு எதிராக அந்த வியூகத்தை போட்டாங்க பாருங்க, அது எல்லாமே தப்பான வியூகம். இதே வந்து நீங்கள் நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது, நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்க காலத்துலேருந்து நம்ம எதிர்கட்சின்னு பார்க்கும்போது ஒரு வலுவான கட்சியாக இருக்கும்.
ம்
இப்போ ஜெயலலிதாலாம் நின்னாங்கன்னா எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கால நிலவரம் வந்து ஒரு ஒரு நல்ல டஃப் ஃபைட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு கேம் மாதிரி போயிடுச்சு. இந்த electionresult வந்து ஒன் சைடாக போயிடுச்சு.
ம் அப்போ இவங்க வந்து அதுக்கான வலிமை இல்லாமல் நின்னதுதான்.
ஒரு ஒரு வலிமை இல்லாமல் நின்று தான் இவங்களுக்குள்ள உள்ள மோட்டிவேஷனில் தப்பான ஆட்களோட போய் கூட்டணி வச்சு இவங்களை தன்னை தானே இழந்துக்கிட்டாங்க.
அதை வந்து நிறைய பேர் அவங்கள தன்னை வளர்த்துக்கிட்டாங்க.
ம்
ஒரு சில கட்சி அவங்கள வளர்த்துக்கிச்சு. ஆனால் இவங்க போய் கூட்டணி வச்சதுனால இவங்க கீழே போயிட்டாங்க.
ம் ம்.
இப்போ அப்படி தான் சொல்லணும் நம்ம.
ஏன்னா இப்போ தனி கட்சி வச்சு இப்போ அமமுகலாம் ரொம்ப எதிர்பார்ப்பை உண்டாக்குன கட்சி. ஆனால் இந்த தேர்தலில் வந்து அவர் தலைவருக்கே ஒன்றுமே இல்லையா?
ஆமாம். இல்லை, நீங்கள் கடந்த தேர்தல் 2019 தேர்தலில் இதே போல தான் 4 உங்களுக்கு தெரியும். அமமுக 1, மனிதநேயம் இது என்ன இந்த மையம் என்னமோ ஒரு மையம்ட்டு ஒருத்தர் ஐயா கமலஹாசன் வந்தார், மக்கள் நீதி மையம்ட்டு.
ம். ஆ.
இதே மாதிரி தான் வந்து நின்னாங்க.
ம்.
அவர் இந்த தேர்தலில் சுத்தமாக இல்லாமல் போயிட்டார். ஒரே ஒரு ஏதோ ராசவாயம்பின்னு சொல்லி போனார், அது அவர் நிற்கலன்னு இல்லை.
ம்.
இவர் ஐயா தினகரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விழுக்காடு 5 விழுக்காடு அளவுக்கு ஓட்டு வாங்கினார். ஏன் அவர் ஒரு கூட்டணி அமைச்சு நின்றுக்கலாம்ல?
யாரு?
வலுவான கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறவங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா, நான் வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அதிமுக இரட்டைலை மீட்க தான் நான் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வரைக்கும் அதான் சொன்னார். நீ அப்படியே போட்டு மீட்க போறாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள் உங்களை வீழ்த்தினோட போய் நின்னீங்களே ஏன்?
ம்.
உங்களை வீழ்த்தினாங்கல்ல, உங்களை வீழ்த்தி சரிப்படுத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்களோட நீங்கள் போய் கூட்டணி வைக்கலாமா? நீ அது நீங்களே ஒரு கூட்டணி அமைச்சு நீங்களே நின்றுக்கலாமே.
அண்ணா நக்கல் பண்ணாம சொல்லுங்க.
ஆ
2 சீட்டை கொடுத்தா நிக்கிறதுக்கே ஆள் இல்லைங்கிறது தான் ஐயா ttv. அவரை போய் கூட்டணி அமைனா எங்க அவர் கட்சியிலே ஆள் இல்லைங்கிறாருங்க. இப்போ வந்து bjpல எத்தனை சீட்டு கேட்டாலும் கொடுக்க தயாரா இருந்தாங்க, அதானே உண்மை.
ம் ம்
ஆனா அதுக்கே என்கிட்ட ஆள் இல்லை, நான் மட்டும் தான் நிப்பேன் தானே சொல்லியிருந்தாரு.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவாங்கள்ல, சாட்சிக்காரங்களில் விழுது சண்டைக்காரங்களில் விழுந்துடலாம்ல. நீ நேரடி எடப்பாடி காலில் விழுந்து சேர்ந்துருக்கலாமே.
சேர்ந்துருக்கலாங்கிறீங்களா?
அதுதான் இதில் என்ன இருக்குது?
ம்.
எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தானே. இதில் ஒன்று என்ன ஒரு பெரிய மாற்று ஒன்றா தோற்றுருக்கலாம், அது கௌரவமாக இருந்திருக்கும், ஒரு கட்சி வலுவாவது இருந்திருக்கும்.
அதாவது தனித்தனியா நின்று தோக்குறவோட ஒன்றா சேர்ந்து கூட தோத்துக்கலாம். ம்.
இப்போ நீங்கள் அவருக்கு முரண்பட்டு தான் நீங்கள் போய் நின்னீங்க. ஓபி ஐயா ஓபிஎஸ்ன்னு தினகரனும் ஏன் அவர் கூட நின்னது என்ன பிரச்சனை? நீங்கள் உருவாக்குன ஆள் தானேங்க அவர்.
ம். ம்.
நீங்கள் உங்கள் குடும்பம்லாம் சேர்த்து தானே உருவாக்குனீங்க அந்த அவரை. ஏன் அவர் கூட நிற்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? உருவாக்குன அம்மாவே பேசாமல் இருக்கு, இவங்க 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 தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். இப்போ நம்ம எதுக்காக இந்த அளவு உட்காந்து பேசுறோம்னா, 2026 தேர்தலுக்கு இந்த தேர்தல் வந்து ஒரு அச்சாரமா இருக்குங்கிறத நான் நம்புறேன்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம ஆரம்பத்தில் நீங்க சொன்னீங்கல்ல, இந்த தேர்தலில் அதிக இடங்களை வேணா திமுக பிடிச்சிருக்கலாம், ஆனா வாக்கு சதவீதங்கள் குறைஞ்சிருக்கு.
ம் குறைஞ்சிருக்கு.
இப்போ இதோட தோல்வி தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியதா இருக்குது.
இல்லை, இதில் என்ன குறிப்பாக சொல்ல போனோம்னா, ஆளும் கட்சியோட வாக்கு சதவீதமும் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
இதற்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட கட்சிக்கும் குறைஞ்சிருக்கு.
ஆமா.
ஏன்னா இதை வந்து குறைச்சு வலுவான நிலைக்கு முன்னேறிக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ இன்னும் இருக்கக்கூடிய நம்ம நாம் தமிழர் சேனல் சீமான் தலைமையில் இருக்க கட்சி முன்னேறி போயிட்டு இருக்கு.
ம்.
அது அது எங்கேருந்து வந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இங்கேருந்து தானே திராவிட கட்சிகள் வேணான்னு தான் வந்துச்சு.
ஆமா. ஆமா.
இப்போ அந்த அந்த வாக்கை வந்து அது அது அறுவடை பண்ணுற வாக்கு யார் வாக்கா இருக்கும்? நீங்கள் சரியில்லைங்கிறதுனால தான் இந்த வாக்கு வந்து இங்கே வருது. அப்போ இப்போ வந்து இந்த திராவிட கட்சிகள் வேண்டான்னு எத்தனை பேர் வாக்களிச்சிருப்பாங்க?
ம்.
இது ரெண்டுமே வேண்டாம்னு நினைச்சு எத்தனை பேர் வாக்களிச்சிருப்பாங்க. இப்போ அந்த மூணு வேண்டாம்னு வாக்களிச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க.
ம்.
இப்படிதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. அதே மாதிரி இளைஞர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்து அந்த கட்சியை நேசித்தவங்க நிறைய பேர். இப்போ அந்த ஆமாம், பரவலாகவே நாம் தமிழருக்கு எதிர்பார்த்ததை விட வாக்கு விழுந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
வாக்கு நிறைய விழுந்திருக்கு. ம்.
இது வந்து கண்டிப்பாக 2026 தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ஆமா,
இது மக்கள் நம்புகிறாங்க, அது உண்மை, அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
நம்புறாங்க. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்கும்போது திமுக வெற்றி மாதிரி தெரிஞ்சாலும் அது தோல்விதான்.
தோல்வி தான்.
ஆனா நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது, வெளியிலேயே தெரியாம வளருது.
ஆமாம்,
அதுதான் வந்து யதார்த்தமா தெரியுது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் வேட்பாளர்கள் நமக்கு புதுசு, பல இடங்கள்ல புதுசு.
ஆமாம், பல இடங்கள்ல
சின்னம் வந்து பாத்தீங்கன்னா எந்த நாள்ல கிடைச்சிச்சுன்னு தெரியும், என்ன சின்னம் கூட நமக்கு தெரியாம வந்து போயிட்டு இருந்தோம்.
அது 15 நாளைக்குள்ள ஒரு சின்னத்தை கொண்டு சேர்த்து அந்த சின்னத்து மூலியமா வாக்கை பெற்று ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மூன்றாவது கட்சியா வர முடியும்னு நினைக்கிறது அதெல்லாம் அது தனியா, அது
அது தனியா. இப்ப இவங்க எல்லாம் 4 4 பேர், 5 5 பேர், 10 10 பேர்லாம் கட்சியில கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த கட்சியில வந்து நிக்க முடியல.
அது வந்து அப்படி அது வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு மிகப்பெரிய புரட்சியாளனை தான் அதை செய்ய முடியும்.
ம்.
அந்த புரட்சியாளன் வந்து அண்ணன் சீமான் தலைமையில் அதை சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமா.
நீங்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் பல தொகுதிகளில் ரெண்டாவது இடம், ஒரு சில தொகுதிகளில் மூன்றாவது இடம், நிறைய இடங்கள்ல லட்சங்களை தாண்டியான வாக்கு.
ம். ம். ஆமா. ம்.
இப்படி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட வேகமாக பார்த்துருந்தா இன்னும் பல இடங்கள்ல 2 லட்சம் வாக்கை தாண்டி இருக்கலாம் போல.
ஆமா ஆமா.
சில சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வாக்குகளோட தாண்டி பல ஒரு 10 தொகுதிக்கு மேலே எடுத்திருக்கலாம் போல. இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பிரிட்டாக வேலை பார்த்து ஒரு டைம் கிடைச்சிருந்தா கூட உண்மையிலே ஒரு 15 நாள் இருந்த இடைவெளியை ஒரு 25 நாள் 30 நாள் இப்போ பீகாரில் நடத்தின மாதிரி நமக்கு வந்து ஒரு
ம். ஆமா. நம்ம சின்னம் முன்னாடியே கொடுத்துருந்தா கூட நமக்கு ஓகே தான்.
நல்லா இருந்திருக்கும்.
ம்.
இல்லை இன்னும் சொல்ல போனால் எனக்குள்ள ஒரு ஆதங்கத்தை சொல்கிறேன்.
ம். ம்.
பழைய சின்னமாக இருந்திருந்தால் எனக்கு தெரிஞ்சு 1 கோடி வாக்கை கண்டிப்பாக எடுத்திருக்கும்.
ம். ம்.
விவசாய சின்னமாக இருந்தால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு விவசாய சின்னம் தான் நினைக்கிறாங்க.
இப்போ சின்னம் புது சின்னம் வந்தா அந்த சின்னத்தை தேடி ஒருத்தவங்க வாக்கு போட்டிருக்காங்க பாருங்க. இத்தனை லட்சம் வாக்கு மாத்தி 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 குத்திருக்கிறாங்க.
அது எவ்வளோ மக்கள் அந்த மைக்கு சின்னம் இப்போ புது சின்னம் அதை மக்கள் எவ்வளோ நுண்ணிப்பாக தேடி போட்டாங்கிறதான் பெரிய விஷயமே.
ம். ஆமா.
நீங்கள் 70 ஆண்டுகள் பழமையான சின்னம், 65 ஆண்டுகள் பழமையான சின்னம், 50 ஆண்டுகள் பழமையான சின்னம், ஒரு சில கட்சி 45 40 ஆண்டுகள், இந்த 4 3 போட்டியுமே எல்லாமே பழமையான சின்னம்.
ம். ம். ம்.
ஒரே ஒரு கட்சி புதுமையான சின்னம்.
ம்.
இவ்வளோ ஓட்டு வாங்குதுன்னா உண்மையிலேயே இந்த இனத்துல இன்னும் தன்மானத்தோட இருக்கிறான். அதை நம்ம ஒத்துக்கணும்.
இருக்கிறாங்க. ஆமா.
இந்த இனத்துக்காக தன்மானத்தோட நான் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் ஓட்டு போடுவேன்டா அப்படிங்கிற நம்பிக்கையில் நின்று போட்டான் பாருங்க. அவங்களுக்கு ராயல் சல்யூட். எல்லாருக்குமே நம்ம நன்றி தெரிவிக்கணும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி 2026 கணக்கை தொடங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதே போல வந்து இப்பயே நமக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு ஐயா ttv தினகரன்லாம் என்ன ஆவார் அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சு.
ம்
அதே போல தான் ஐயா ஓபிஎஸ் என்னதான் நம்ம அதிமுக வந்து வரணும் அது வந்து வெல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா கூட, ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆரம்பத்துல இருந்து இருந்த கட்சி இருக்கட்டும் நம்ம நினைச்சாலும் கூட அதை வந்து அவங்களே வந்து அவங்கள வந்து லூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம் இல்லை இல்லை, நம்மளே வந்து தேர்தல் ஆரம்பிக்கிற காலத்துல இந்த மாதிரி ஒரு காணொலியை போட்டோம். அப்பயே நம்ம அந்த சொன்னோம், நம்ம விளையாட்டாக சொன்னோம்,
ம் ம் ம்
பலாப்பழம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம், மாம்பழம் என்ன ஆகுங்கிறதையும் சொன்னோம், குக்கர் என்ன ஆக போகுதுங்கிறதையும் சொன்னோம்.
ஆ ம் ம் ம்
ஆனால் அன்றைக்கி நம்ம சொல்லும்போது போட்ட காணொலியில் நிறைய பேர் நம்மளை திட்டி போட்டாங்க, நிறைய பேர் விமர்சனம் பண்ணி என்னென்னமோ பேசியெல்லாம் போட்டு திட்டிங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம சொன்னது தான் நடந்திருக்கு, நம்ம சொன்னதான் இப்போ நடந்துச்சு.
அதான் நடந்திருக்கு. ஆமா, நம்ம வந்து உசுப்பேத்தவும் இல்லை, நாங்க அங்க வந்துருவோம் இங்க வந்துருவோம்லாம்.
இல்லை நாங்கள் என்ன நாங்கள் அதை சொல்லவே இல்லை. நான் என்னகிட்டே நேரடியாக என்கிட்ட பேசும்போது கூட எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஐயா ஓபிஎஸை பற்றி என்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். ஆனால் நிறைய பேர் நீயே இப்படி சொல்லலாமா அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, நான் சொன்னதானே நடந்திருக்கு.
அப்போ வந்து பார்க்கும்போதுங்க இப்போ பல இடத்துல வந்து சாதி வென்றிருக்குது, பல இடத்துல மதம் வென்றிருக்குது, சில இடத்துல பணம் வென்றிருக்குது.
ஏதாவது கள நிலவரம் கள யதார்த்தத்தை பேசணும். ஆமாம், மதம் வென்றிருக்கு, பணம் வென்றிருக்கு,
ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் கொள்கை வென்றிருக்குது, தத்துவம் வென்றிருக்குது, மொழி வென்றிருக்குது, இனம் வென்றிருக்குது,
மொழி மொழி இனம், மொழியும் இனமும் சேர்ந்து வென்றிருக்கு.
வென்றிருக்கு.
அதுதான் சொல்லணும்.
அதுக்காக நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த வாக்குகள் இதோட போதுமானு கேட்டா நம்மள மாதிரி ஆட்களுக்கு பத்தாது.
இல்லை, பத்தவே பத்தாது எங்களுக்கெல்லாம்.
ஆனா என்னன்னா என்ன ஒரு மனசு ஒரு ஆறுதலா இருக்குன்னா, சின்னம் நமக்கு கிடைச்சது லேட்டு. அதே போல வந்து நமக்கான வேட்பாளர்கள் அந்த ஒரு கடைசி நேரத்துல தான் நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்தோம்.
இல்லை, அதை அண்ணன் வந்து அந்த வேட்பாளரை தேர்வு பண்ணுறதுக்கே 2-3 மாதம் ஆகி போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டாங்க.
ஆமா.
அது ரெண்டாவது அந்த சின்னத்தை கொண்டு சேர்க்கறதுக்கு காலதாமதம் ரொம்ப கம்மியான இடத்துல கொஞ்சம் ரொம்ப குறுகிய காலத்தில் சின்னத்தை கொடுத்தாங்க.
ம். நமக்கு எல்லாம் சின்ன பிள்ளைகள்
எவ்வளோ அதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்து இந்த அளவுக்கு ஒரு புரட்சி செய்ய முடியும்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக உழைத்த அத்தனை நாம் தமிழர் உறவுகளுக்கும் நம்ம நன்றியை சொல்லணும்.
அத்தனை பேரும்.
அதுக்கான நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ம்.
மீண்டும் மீண்டும் இது முதல்ல மக்கள் தொடர்ந்து மக்கள்கிட்ட இன்னும் நல்லா இன்னும் என்ன சொல்கிறேன்னா, நாம் தமிழர் உறவுகள் இன்னும் நெருக்கமாக மக்களிடம் போய் நிறைய தொடர்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
ஆமா ஆமா. அது என்னன்னா ஊடகங்கள் எங்களுக்கு இல்லை அப்படின்ற கவலை அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நம்மளோட மாநாடு நியூஸ் மீடியா எல்லா இடத்துலையும் எல்லா வேலைகளும் செய்து கொடுத்துட்டு தான் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்,
இது போல இருக்கிற மீடியாக்கள்லாம் பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்திட்டு இப்போ வந்து பொதுமக்களோட பிரச்சனை இருக்குதா, இப்போ உங்களுக்கு தெரியும் பெரும்பக்கத்தில் உள்ள பிரச்சனை நம்ம இங்கேருந்து பேசுகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ எந்த பகுதியில் பிரச்சனை இருந்தாலும் எனக்கு ஊடகம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு குறை சொல்ல வேண்டாம்.
குறை சொல்ல வேண்டியதில்லை.
ஏன்னா நமக்கு வந்து இருந்த தலைவன் மாதிரி உலகத்தில் வேற எந்த இதுக்கும் தலைவன் கிடைக்கல.
எந்த இனத்துக்கும் தலைவன் கிடையாது,
நமக்கு இருக்கிற இடத்துல அண்ணன் மாதிரி வேற எவனுக்கும் அண்ணன் கிடைக்கல.
கிடைக்கல.
பல கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா உறவுகளே வந்து தலைவர் பொதுச் செயலாளர் தான் பேசுறான்.
இல்லை, ஆமாம்.
ஆனா நமக்கு தான் அண்ணன் கிடைச்சிருக்கிறாரு. அப்போ உலகம் முழுவதும் நம்ம இருக்கிற ஆட்கள் இன்னும் வீரியமா எல்லாத்தையும் பயன்படுத்தி 2026 அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப வருஷம்லாம் இல்லை, 1.5 வருஷம் தானே இருக்கு.
இல்லை இல்லை, நான் ஒன்று எல்லாத்தையும் நாம் தமிழர் உறவுகள்கிட்ட ஒரு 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 பணிவான ரெக்வஸ்ட் சொல்கிறேன்.
ம் ம்
நம்ம யாரையும் குறை சொல்லி இது நிறைவுபடுத்தி அதை இது பண்ணி அப்படியெல்லாம் நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம அண்ணன் எப்படி உழைக்கிறாரு என்ன பண்ணுறாருன்னு பார்த்து நம்ம அவருக்கு ஈக்குவலாக ஓட முடியலன்னா அவர் அளவுக்காவது ஓடி நம்ம அந்த பணிகளை நம்ம அவங்க இது பண்ணுறாங்க, இவங்க கூப்பிடலை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. நம்ம நிற்கிறது இனம், மொழி, இனத்தை, இந்த இனத்தை காப்பாற்றணும், இந்த மொழியை காப்பாற்றணும், இந்த மண், இந்த மக்கள், அப்போ அதுக்கு அப்படி நோக்கி போகிறவங்க எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து உண்மையிலேயே வந்து வெல்லணும், இனிமேல் வந்து வென்றே ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோளில் ஓடணும். இப்போலேருந்து ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக 2026 நமக்கான இலக்கு, நம்ம அதை வென்று முடிக்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டோம்னா வாய்ப்பே இல்லை.
ஏன்னா இன்னும் 1.5 வருஷம் தானே இருக்கு.
ஆமாம், நம்ம வென்றே ஆகணும், வென்றே ஆகணும்.
இந்த 1.5 வருஷத்துல வந்து நம்ம செஞ்சாகணும், வென்றே ஆகணும்.
இதில் வந்து ஏதாவது சால்சாப்பு சொல்லி கடக்க வேண்டாம்.
ம்
இனிமேல் தயவு செய்து அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, எவரையும் யாரும் சரியில்லைன்னு சொல்லி நம்ம யாரையும் சொல்லி கடக்க வேண்டியதில்லை, சால்சாப்பு சொல்ல வேண்டியதில்லை. நம்மளால் என்ன முடியும், நம்மளால் எத்தனை பேரை மாற்ற முடியும், நம்மளால் எத்தனை பேரை வாக்களிக்க வைக்க முடியும் நம்ம கட்சிக்கு அப்படிங்கிறத நினச்சி 2026 சால்சாப்பு சொல்லி நகர்ந்துட வேண்டாம்.
ம்
உண்மையாக உறுதியாக வெல்லணுங்கிற நோக்கத்தோடு ஓடுவோம், உறுதியாக நம்ம வெல்லுவோம்.
வெல்வோம் வெல்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.